Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகளுடைய வேலையையும் பணத்தையும் சேமிக்கக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸ் வந்து உங்கள் வீட்டில் நிறைய இருக்குது அப்படின்னா அதை எப்படி ரீசைக்ளிங் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சமாக ஓல்டு பேங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பேங்கிள்ஸ் கூடவே ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இந்த மாதிரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நான் போடுற மாதிரி கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா கட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. உங்களால் எத்தனை கட் போட முடியுமோ அத்தனை கட் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு சின்ன சைஸ் பாக்ஸ் தான் எடுக்கணுன்றது கிடையாது. பெரிய சைஸ் பாக்ஸாக இருந்தாலும் ஓகே தான், எடுத்துக்கலாம். அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் சைஸில் வந்து பெருசாக பாக்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேங்கிள்ஸுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் போட்டு முடிச்சுட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்திருக்க ஒவ்வொரு பேங்கிள்ஸையும் அந்த ஹோல்ஸ் வழியாக இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக இன்செர்ட் பண்ண வேண்டாம். நான் எந்த அளவுக்கு இன்செர்ட் பண்ணணும் அந்த மாதிரி நீங்களும் லைட்டாக இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் எடுத்த பேங்கிள்ஸ் எல்லாத்தையுமே இன்செர்ட் பண்ணி முடிச்சுட்டேன். நான் வந்து ஒரு செவன் பேங்கிள்ஸ் வந்து இன்செர்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கயிறு எடுத்துக்கலாம். அந்த கயிறை யூஸ் பண்ணி ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய அந்த பேங்கிள்ஸை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு பேங்கிள்ஸாக இந்த மாதிரி டைட்டாக வந்து நாட் போட்டு கட்டி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கயிறு போட்டு டைட்டாக கட்டும் பொழுது உங்களுக்கு பேங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கழண்டு வெளியே விழாமல் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் அப்படியே நின்றுடுங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஆப்போசிட் சைட்லேயும் இருக்கக்கூடிய அந்த பேங்கிள்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக கட்டி எடுத்துக்க போகிறோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம். Annapoorani, Jaihind Tamil channel, Arokya Preethi Sathish, Deenath Kumar, Praveena, Jayam Balan, Maha Dharshini, Maheswari Kumar, Kanagavalli Solai Anand, Priya, two K monsters, இவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டு ரெண்டு பேங்கிள்ஸாக கட்டி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. லாஸ்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா கட்டி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி கட்டிட்டு எக்ஸ்ட்ரா கயிறெல்லாம் கட் பண்ணி க்ளீனாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட்டி முடித்த பிறகு இதுக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நான் வைக்கிறதுக்காக ரெண்டு பேங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பெரிய சைஸ், இன்னொன்று வந்து அதை விட சின்ன சைஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த கயிறில் வந்து லைட்டாக வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்திருக்க அந்த பேங்கிளை வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அந்த குட்டி சைஸ் பேங்கிளையும் சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு உள்ளே வந்து சென்டர் போர்ஷனை நான் கவர் பண்ணுறதுக்காக ஒரு ஃப்ளவர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு ஃப்ளவரை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சென்டரில் வந்து ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கையிலேயே கூட செஞ்சு கூட ஒட்டிக்கலாம், இல்லை உள்ளன் நூலில் செஞ்சு கூட ஒட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி ஆகிடும். இதனுடைய பேக் சைடில் ஹேங் பண்ணுறதுக்கு ரெண்டு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய வாலில் உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும், பார்க்கவும் லுக்காக இருக்குங்க. உங்கள்கிட்ட ஓல்டு பேங்கிள்ஸ் நிறைய இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வால் ஹேங்கிங் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய லெக்கின்ஸை வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லெக்கின்ஸ் வந்து ரொம்ப டைட்டாகிட்டு இருக்கோ இல்லை கிழிஞ்சிருக்கோ, ஸோ அந்த மாதிரி லெக்கின்ஸை வந்து சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெக்கின்ஸுடைய ஒரு போர்ஷனை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். டாப்பில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த லெக்கின்ஸில் இருக்கக்கூடிய அந்த எலாஸ்டிக் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. அது நம்மளுக்கு தேவை கிடையாது. இந்த கிளாத்தை மட்டும் நம்ம அழகாக ரீயூஸ் பண்ணிக்க போகிறோங்க. ஸோ இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கத்தில் வந்து நல்லா பிரைட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த கிளாத்தை நான் ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த எலாஸ்டிக்கெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ண பிறகு இந்த கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டு நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறனோ அதே மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தச்சு முடிச்சிட்டேன். ரெண்டு சைடில் மட்டும் தச்சிருக்கேன். ஒரு சைடில் வந்து க்ளோஸ்டாக இருக்குது, ஒரு சைடு வந்து ஓப்பன் விட்டுருங்க, தைக்காதீங்க. இப்போ நம்ம நல்ல பக்கத்தை வெளியே இருக்க மாதிரி திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், தைக்கும்போது உள்பக்கம் வந்து வெளியே இருக்க மாதிரி திருப்பி போட்டு தையுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணும்பொழுது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம குழந்தைங்களுக்குலாம் வீட்டில் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாதிரி டவல் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த டவலை வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் மடித்து பீரோவில் வச்சுருப்போம். ஸோ இந்த டவலை வந்து சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த டவலையும் ரீயூஸ் பண்ண போகிறோம். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெக்கின்ஸையும் அதில் ரீயூஸ் பண்ணிக்க போகிறோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டவலை இந்த மாதிரி நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்செர்ட் பண்ணி விட்டுடலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இன்செர்ட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓப்பனை வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுற மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து இன்செர்ட் பண்ணி முடிச்சுட்டு இது லெக்கின்ஸ் அப்படின்றதால நம்மளுக்கு யூஸ் பண்ணும்பொழுது கம்ஃபர்டபுளாக இருக்கும். தையல் போடுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நம்ம நார்மலாக எப்போவும் தையல் போடுற மாதிரியே நம்ம தச்சு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இழுத்து பிடிச்சி தைக்கும்பொழுது இந்த லெக்கின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. தச்சு முடித்த பிறகு உங்களுக்கு டைட்டாக வந்து கிடச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. டைட்டாக நாட் போட்டுட்டு கயிறை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது வந்து ஒரு சூப்பரான க்யூட்டான ஒரு பில்லோன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பில்லோவை நீங்கள் உங்களுடைய கார் சீட்டுக்கு பேக் சைட்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய சோஃபாவில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு, ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த டவல் தான் வைக்கணுன்றது கிடையாது. நீங்கள் பஞ்சு இருந்துச்சுன்னா பஞ்சு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீயில் இந்த மாதிரி அகல் விளக்கை வந்து ஈஸியாக நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க, சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி புளிச்ச மாவு இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அந்த மாவை வந்து இந்த மாதிரி அந்த அகல் விளக்குக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி விட்டுருங்க. இப்போ நம்ம அதே கிணத்துல கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு துணி துவைக்கிற பவுடர் இருக்கு இல்லைங்களா, அந்த பவுடரை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பவுல்லே வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது அகல் விளக்குக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா அகல் விளக்கையும் இந்த மாதிரி அழகாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த கலவையில் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம நம்ம கைகளாலேயே வந்து பார்த்திங்கன்னா அழகாக இந்த அகல் விளக்கு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்பொழுது அந்த அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பு அப்படின்றது கொஞ்சம் கூட இருக்காதுங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பை ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நம்ம மாவு ஆட் பண்ணியிருக்கிறதால அந்த பிசு பிசுப்பு மொத்தமே வந்து ரிமூவ் ஆகிடும். துணி துவைக்கிற பவுடரும் நம்ம சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இருக்காது. நம்ம கைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு இல்லாமல் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு இதை காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை கூட அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாஷ் பண்ணி முடிச்சுட்டேன். எந்த அளவுக்கு க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் இந்த மாதிரி ஷாம்பு பாட்டில்ஸ் வந்து தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா நம்ம தூக்கி தான் போட்டுருவோம். ஷாம்பு தீர்ந்துருச்சுன்னா நம்ம தூக்கி குப்பையில் போட்டுருவோம் இல்லைங்களா? அப்படி குப்பையில் போடாமல் இந்த ஷாம்பு பாட்டிலை சூப்பராக வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த ஷாம்பு பாட்டிலை நான் வந்து டாப் போர்ஷனை வந்து கட் பண்ணி தனியாக ரிமூவ் பண்ணிட போகிறேன். பாட்டம் போர்ஷனை தான் யூஸ் பண்ண போகிறேன். பட் ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ண போகிறதில்ல, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணி முடித்த பிறகு ஒரு சைடில் மட்டும் சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க ஹேங் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை ஜிக்ஸாக்காக கட் பண்ணி எடுக்க போகிறோங்க. இந்த மாதிரி நம்ம ஜிக்ஸாக்காக கட் பண்ணி எடுக்கும்பொழுது பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி தனியாக அந்த போர்ஷனை வந்து ரிமூவ் பண்ணிடுறேங்க. ஃபுல்லாகவே கட் பண்ணி முடிச்சுட்டு பேக் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை அதே மாதிரி ஜிக்ஸாக்காகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து வேறு டிசைன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி முடித்த பிறகு இதை இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட ஏதாச்சும் வந்து கிஃப்ட் ரேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒட்டி விட்டுக்கலாம். இல்லை பெயிண்ட் இருந்துச்சுன்னா கூட பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க, நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா பட்டர்ஃப்ளை, அந்த பட்டர்ஃப்ளை வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி இதுக்கு மேலே ஃப்ரண்ட்டில் மட்டும் இந்த மாதிரி அழகாக ஒட்டி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இதை வந்து அழகாக நான் கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் கிச்சனில் இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பூன் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பூன்ஸ்லாம் வந்து தனியாக வந்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்பொழுது எங்கே ஸ்பூன் சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ அப்படி தேடாமல் இந்த மாதிரி தனியாக போட்டு வச்சுக்கிட்டோன்னா டக்குன்னு எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டுறலாங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Thank you so much. Bye.